வணக்கம். காலை ஏழு மணிக்கு தொடங்கிய இலங்கை நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு முடிவடைந்து விட்டது. தற்போது வாக்குகளை எண்ணும் பணிகள் மும்முரமாக நடைபெறுகின்றன. அதற்காக நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு வாக்கெண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. வாக்கெண்ணும் நிலையங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. தேர்தலில் மக்கள் சுயமாக சிந்தித்து வாக்களிப்பதை உறுதி செய்ய பிரச்சாரத்தின் போது ஒட்டப்பட்ட தேர்தல் சுவரொட்டிகளை காவல்துறையினர் ஏற்கனவே அகற்றிவிட்டனர். இன்று பலரும் காலையிலேயே தத்தம் நிலையங்களுக்கு சென்று வாக்குகளை செலுத்தினர். கொழும்பில் உள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு வெளியே சிலரிடம் பேசும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இலங்கையில் பொருளியல் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதே பலரின் எதிர்பார்ப்பாக இருப்பதை உணர முடிந்தது. இலங்கை அதிபர் தேர்தலில் எதிர்பார்த்த மாற்றத்தையே தற்போதைய நாடாளுமன்ற தேர்தலிலும் மக்கள் எதிர்பார்ப்பதாக கூறுகின்றனர். பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் இலங்கையை புதிய அரசாங்கம் மீட்கும் என்ற நம்பிக்கையில் மக்கள் இத்தேர்தலில் வாக்களித்ததாக அவர்கள் குறிப்பிட்டனர். வெளியூர்களில் வேலை செய்பவர்கள் வாக்களிப்பதற்காக கொழும்புக்கு திரும்பியிருந்தனர். வாக்களிப்பு பணிகள் சீராக நடைபெறுவதற்கு காவல்துறையினர் மக்களுக்கு வழிகாட்டினர். அமைதியான முறையில் தேர்தல் நடவடிக்கைகள் இடம்பெற்றதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டது. இன்று நாடு முழுவதும் ஐம்பது விழுக்காடுக்கும் அதிகமான வாக்குகள் பதிவாகியுள்ளன. தேர்தல் முடிவுகள் இலங்கை நேரம் இரவு பத்து மணியிலிருந்து அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திக்காக அசீம் முகமது, கொழும்பிலிருந்து.